Hi friends, நான் kiruthika prabakaran. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள் எல்லாரும் ரொம்ப சந்தோஷமா, நிம்மதியா, ஆரோக்கியமா, செல்வ செழிப்பான வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கீங்க அப்படின்னு நம்புறேன். ஓகே, ஸோ இன்னைக்கு நம்ம எல்லாருமே சேர்ந்து ஒரு சேலஞ்ச் பண்ணலாம். ஓகேவா? இப்போ இந்த சேலஞ்ச் பார்த்தீங்கன்னா ஒன்லி ஃபார் 24 hours. வெறும் 24 மணி நேரத்துக்கு நான் சொல்ல போற ஒரு விஷயத்தை நீங்க ஃபாலோ பண்ண போறீங்க. இதை ஃபாலோ பண்றதன் மூலமா உண்மையா நான் சொல்றேன், உங்களுடைய அந்த ஹை வைப்ரேஷன், அந்த பாசிட்டிவிட்டி, அந்த நேர்மறை சிந்தனைகள், உங்க லைஃப்ல நீங்க அடையணும்னு ஆசைப்படுற அந்த கோல் பக்கத்துல நீங்க போய் நிச்சயமா சேர முடியும். அதற்கான வழியும் உங்களுக்கு பிறக்க ஆரம்பிக்கும். சரியா? So only for 24 hours. இப்போ 7 மணிக்கு இந்த வீடியோ வருதா, நீங்க எத்தனை மணிக்கு பாக்குறீங்களோ அதுல இருந்து 24 hours எடுத்துக்கோங்க. ஓகேவா? சரி, என்ன சேலஞ்ச் அப்படின்னா, இப்போ நார்மலாவே நம்ம லைஃப்ல நம்ம ஒரு விஷயம் ஆசைப்படுறோம், இல்ல அதை நினைக்கிறோம், ஜஸ்ட் சாதாரணமா கூட நம்ம அதை நினைக்கிறோம். அதை நினைக்கும் போது அது நம்மளுக்கு நடக்கணும்ன்றது தான் நம்மளுடைய விருப்பமா இருக்கு. ஆனா அது நல்லதா இருக்கணும். இப்ப நிறைய பேருக்கு வந்து தேவையில்லாத ஒரு விஷயத்த நினைப்பாங்க, சீக்கிரம் நடந்துரும். நெகட்டிவா ஒரு விஷயம் நினைக்கிறாங்கன்னா அது நடந்துரும். காரணம் அவங்க நிறைய நெகட்டிவா இருக்காங்கன்னு அர்த்தம். ஆனா நல்ல விஷயம் நடக்கணும்னு ஆசைப்படும் போது அதுல சில பேருக்கு டிலே ஆகுது, அது கிடைக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கு அப்படின்றவங்க இந்த சேலஞ்சை ஃபாலோ பண்ணணும். சரி, ஏன் முதல்ல அந்த விஷயம் நம்மளுக்கு கிடைக்கல அப்படின்னா, நம்மளுடைய சிந்தனைகள் வந்து ஏதோ ஒரு நெகட்டிவை நோக்கி பயணம் செய்யுது. ஓகேவா? ஆனா மெயின் ரீசன் என்னன்னு பாத்தீங்கன்னா, அதிகமா குத்தம் கண்டுபிடிக்குது. சரியா? நிறைய கம்ப்ளைண்ட்ஸ் வந்து அதை கண்டுபிடிக்குது நமக்கே தெரியாம. அதாவது நீங்க வந்து தெரிஞ்சு பண்றீங்களோ இல்ல தெரியாம பண்றீங்களோ, உங்களுடைய எண்ணங்கள் ஏதோ ஒரு குத்தத்தை கண்டுபிடிச்சுக்கிட்டே இருக்கு. ஆனா என் சேனல் பாக்குறவங்களுக்கு அந்த மாதிரி இருக்க மாட்டீங்கன்னு நான் நம்புறேன். நிறைய பேர் பாசிட்டிவா தான் இருப்பீங்க. ஆனா சில பேர் வந்து அந்த குத்தம் கண்டுபிடிக்கிறாங்க அவங்களுக்கே தெரியாம. ஒரு ஜாப்ல ஒரு பிரச்சனை அப்படின்னா இது என் மேல மிஸ்டேக் இல்லை, அதாவது அவங்கள ஒத்துக்க மாட்டாங்க. நான் இப்படி இருந்திருந்தா அதை கரெக்டா பண்ணியிருப்பேன், அவங்க தான் அப்படி சொன்னாங்கன்னு இன்னொருத்தவங்க மேல அதை தூக்கி போடுவாங்க. வீட்லயே ஒரு பிரச்சனை அப்படின்னா இல்ல ஹஸ்பண்ட் அவர் தான் சரியில்லைன்ற மாதிரி அதை தூக்கி போடுவாங்க. அதாவது உங்களுக்கு ஒரு ப்ராப்ளம் இருக்கு அப்படின்னா அந்த ப்ராப்ளம்க்கு நீங்க காரணம் இல்லை, உங்களை சுத்தி இருக்கிறவங்க தான் காரணம்ன்ற மாதிரி உங்களுக்கே தெரியாம நீங்க திங்க் பண்றீங்க. ஓகேவா? அப்ப இந்த மாதிரியான விஷயங்கள் என்ன ஆகும் அப்படின்னா உங்களுடைய மேனிஃபெஸ்டேஷனுக்கு ஒரு பெரிய தடையா இருக்கும். சோ இப்ப நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா, இந்த நிமிஷத்துல இருந்து 24 மணி நேரத்துக்கு எதையுமே நீங்க கம்ப்ளைண்ட் பண்றதோ, நெகட்டிவ்ஸ் கண்டுபிடிக்கிறதோ, அந்த குத்தம் கண்டுபிடிக்கிறதோ இல்லாம இருக்கிற சூழ்நிலையை அக்செப்ட் பண்ணிட்டு அதுல இருக்கிற நல்லதை கண்டுபிடிக்க போறேன் அப்படின்ற ஒரு சேலஞ்சை நம்ம எல்லாரும் சேர்ந்து எடுக்க போறோம். ஓகேவா? இந்த நிமிஷம், இப்ப இந்த வீடியோ நீங்க எப்ப பாக்குறீங்களோ இந்த நிமிஷத்துல இருந்து 24 hours alarm வச்சுக்கோங்க.
நாளைக்கு டேட் போட்டு இந்த டைமிங்க்கு அலாரம் வச்சுக்கோங்க. இவ்வளோ நேரமும் என் லைஃப்ல நான் சந்தோஷத்தை அனுபவிக்க போறேன், எனக்கு பிடிச்சதை மட்டும் நான் செய்ய போறேன், பாசிட்டிவா இருக்க போறேன். என்னை சுத்தி என்ன நடந்தாலும் அதுல எந்த ஒரு குத்தமும் நான் கண்டுபிடிக்க போறது கிடையாது. நல்லதை கண்டுபிடிக்கலனாலும் பரவாயில்ல, குத்தம் கண்டுபிடிக்க வேண்டாம். சரியா? அப்ப இந்த 24 hours என்ன பண்ணலாம்? 24 hours நீங்க ரொம்ப ஹாப்பியா இருக்கலாம். உங்களுக்கு பிடிச்ச விஷயத்துல கவனம் செலுத்துங்க. மைண்டை எந்த அளவுக்கு ஹாப்பியா வச்சுக்க முடியுமோ வச்சுக்கோங்க. சப்போஸ் என்னால முடியாது, நான் வெளில இருக்கேன், நான் வேலையில இருக்கேன், அங்க எனக்கு ப்ரெஷரா இருக்கும், நான் ஆசைப்பட்டதை பண்ண முடியாது அப்படின்ற சூழ்நிலையில இருக்கிறவங்க இருக்கிற வாழ்க்கையை பிரசன்ட் டென்ஸ்ல சந்தோஷமா என்ஜாய் பண்ணுங்க. எந்த வேலை செஞ்சாலும் என்ஜாய் பண்ணி பண்ணுங்க. ஆஃபீஸ்லேயே ஒர்க் இருக்கு, அதை என்ஜாய் பண்ணி பண்ணுங்க. இல்ல உங்களுக்கு மட்டும் அதிகமான ஒர்க் கொடுத்துட்டாங்க, உங்களை சுத்தி இருக்கிறவங்களை விட உங்களுக்கு தான் அதிகமான ஒர்க் வந்துச்சு, பரவாயில்ல, அதை என்ஜாய் பண்ணி பண்ணுங்க. நீங்க தான் சீனியர், அதனால தான் உங்களுக்கு நிறைய கொடுத்துருக்காங்கன்னு நினைச்சுக்கோங்க. உங்களை நீங்க பெருமையா நினைச்சுக்கோங்க. ஓகேவா? சோ இருக்கிற சூழ்நிலையை பெருமையா நினைச்சுக்கிட்டு வாழ்றது, என்னால இதையும் தாண்டி என்ஜாய் பண்ண முடியும், எனக்கு பிடிச்ச விஷயங்களை நான் பண்ண போறேன் அப்படின்னாலும் ஓகே. இந்த 24 மணி நேரத்தை எந்த அளவுக்கு பாசிட்டிவா உங்களால மாத்த முடியுமோ மாத்தி காட்டணும். இதான் உங்களுடைய சேலஞ்ச். ஸோ உங்களுக்கு ஃப்ரீடம் கொடுத்துட்றேன், நீங்க எப்படி வேணாலும் மாத்துங்க. ஓகேவா? உங்களுடைய விருப்பம் தான். இருக்கிற சூழ்நிலையை மாத்தினாலும் சரி, புதுசாக ஒரு விஷயத்தை உருவாக்கினாலும் சரி, என்ஜாய் பண்ணாலும் சரி, இல்லை பிரசன்ட் டென்ஸ்ல வாழ்ந்தாலும் சரி, இல்லை கிராட்டிடியூட் பண்ணாலும் சரி, எப்படியோ 24 hours நல்ல சிந்தனைகளோட சந்தோஷமான மனநிலையில நீங்க இருக்கணும். குத்தம் கண்டுபிடிக்க கூடாது. நெகட்டிவ்ஸை விட்டுட்டு ஒரு பாசிட்டிவா நான் வாழ போறேன் அப்படின்னு இந்த 24 மணி நேரத்தை நீங்க வாழ்ந்து காட்டணும். சரியா? எத்தனை பேர் இந்த சேலஞ்சுக்கு ரெடின்னு சொல்லுங்க. 24 மணி நேரம் கழிச்சு உண்மையாவே நான் சொல்றேன், உங்களோட பிரெயின் வந்து பயங்கரமா ஆக்டிவேட் ஆயிருக்கும். அதாவது பாசிட்டிவான விஷயங்களை நீங்க யோசிக்கிறதுனால, சிந்திக்கிறதுனால, ஓகேவா, தேவையில்லாத விஷயத்தை விட்டுட்டு பாசிட்டிவ் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கறதுனால முதல்ல நம்பர் 1 உங்களுடைய பிரெயின் அதுக்கு ஃபிக்ஸ் ஆகும், மைண்ட் வந்து ஃபிக்ஸ் ஆகும். அந்த 24 மணி நேரம் கழிச்சு ஒரு பெரிய பிரச்சனையே வந்தாலும் வராது. ஏன்னா பாசிட்டிவா இருந்ததுனால வராது. சப்போஸ் வந்தாலும் உங்க மைண்டு அதுல இருக்கிற நெகட்டிவை பார்க்கவே பார்க்காது. ஆட்டோமேட்டிக்கா அந்த மைண்டு அந்த பாசிட்டிவ்க்கு டியூன் பண்ணிடும். ஓகேவா? இப்போ எப்படி வந்து நம்ம ரேடியோல வந்து ஒரு சேனல் வைக்கிறோம், 91.9 FM வைக்கிறோம்னு வச்சுப்போமே, அதுல வந்து நீங்க டியூன் பண்றீங்க, கர கர கரன்னு சவுண்ட் வருது, கரெக்டா அந்த டியூன் அதுல ஃபிக்ஸ் பண்ணாதானே கிளாரிட்டி கிடைக்கும். அதே மாதிரி உங்க பிரெயினே ஆட்டோமேட்டிக்கா என்ன பண்ணும்னா பாசிட்டிவ்க்கு டியூன் பண்ணிக்குமா. ஏன்னா நம்ம நெகட்டிவ் நினைக்கும் போது மனசுக்குள்ள ஒரு மாதிரி இரிட்டேட் ஆகுமா, அதுதான் அந்த கொர கொரன்னு சவுண்ட் வர மாதிரி, ரேடியோல சவுண்ட் வர மாதிரி ஒரு மாதிரி இருக்குமா. அப்ப அந்த பிரெயின் என்ன பண்ணுமா, ஐயோ நம்ம தேவையில்லாத டியூனுக்கு போயிட்டோம்னு சொல்லிட்டு அதுவே அதை தூக்கி எறிஞ்சிட்டு நார்மலா தேவையான டியூன் ஃபிக்ஸ் பண்ணி சந்தோஷமா இருக்கும். அப்ப பிரெயின் ஆக்டிவேட் ஆகுது. பிரெயின் வந்து அந்த பாசிட்டிவிட்டிக்கு ஃபிக்ஸ் ஆகி அந்த பிரெயின் வந்து பாசிட்டிவாவே திங்க் பண்றதுக்கு ஆக்டிவேட் ஆகுது. சரியா? இது வந்து உங்களுக்கு பெரிய பெனிஃபிட்டா இருக்கும். நம்பர் 2, நம்பர் 2, பிரபஞ்சத்திலேயே உங்களுக்கு நிறைய டிஃபரன்ஸ் தெரியும். இப்போ உங்களுக்குள்ள ஒரு டிஃபரன்ஸ் நான் சொல்லிட்டேன், பிரெயின் ஆக்டிவேட் ஆகுது. அப்ப பிரபஞ்சத்துல என்ன நடக்கும்? 24 மணி நேரம் நீங்க ரொம்ப பாசிட்டிவா இருந்ததுனால உங்களை சுத்தி ஒரு நல்ல அதிர்வலைகளை நீங்க வெளியே கொடுத்ததுனால ஏதாவது ஒரு நல்ல சம்பவம் உங்க லைஃப்ல நடக்கலாம். ஓகேவா? அது சின்னதோ பெருசோ, ஆனா ஏதோ ஒரு நல்ல சூழ்நிலை உங்களுக்கு 100% நடக்கும். சில பேருக்கு நெகட்டிவா நடக்கிற மாதிரி இருக்கலாம், அதற்கும் காரணம் இருக்கு. ஏன்னா நம்ம இத்தனை நாள் நெகட்டிவா இருந்து திடீர்னு பாசிட்டிவ் ஆகும்போது அதோடைய எஃபெக்ட் என்ன பண்ணும் அப்படின்னா, அந்த ஏதோ ஒரு நெகட்டிவ் சம்பவத்தை டக்குன்னு போட்டு உடைக்கிற மாதிரி உடைச்சிட்டு அதுக்கப்புறம் பாசிட்டிவா மாறும். சரியா? ஆனா மேக்சிமம் நீங்க எல்லாருமே என் சேனல் ரொம்ப நாள் பார்த்தவங்களா இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 100% பாசிட்டிவ் தான் நடக்கும். ஏன்னா நம்ம நார்மலாவே பாசிட்டிவா இருந்திருக்கோம் இல்லையா? பட் திடீர்னு இதை ட்ரை பண்றாங்க இல்லையா, அவங்களுக்கு மேபி லைட்டா திடீர்னு ஒரு நெகட்டிவ் நடக்கிற மாதிரி இருக்கலாம். பயந்துர வேணான்றதுக்காக தான் அதை நான் இப்போ உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்றேன். பயப்படக்கூடாது. நீங்க பண்ண அந்த 24 மணி நேரம் மேனிஃபெஸ்டேஷன் ஒர்க் ஆகுதுன்னு நினைச்சுக்கோங்க. ஓகேவா? அடுத்தது பாருங்க, அந்த நெகட்டிவ் நடந்துருச்சுன்னா அதுக்கப்புறம் நோட் பண்ணுங்க, அதுக்கப்புறம் ஃபுல் அண்ட் ஃபுல் பாசிட்டிவ் நடக்கும், எங்கேயுமே நெகட்டிவ் இருக்காது. இது உண்மை. ஓகேவா? என்னடா இவங்க மேனிஃபெஸ்ட் பண்ணுன்றாங்க, அப்புறம் நெகட்டிவ் நடந்தாலும் அக்செப்ட் பண்ணுன்றாங்க, இவங்க சொல்றது உண்மையான்ற டவுட் வரலாம். நான் உண்மைன்றதுனால தான் சொல்றேன். சப்போஸ் நெகட்டிவ் நடக்குதுன்னா அதுக்கப்புறம் ஒரு நெகட்டிவுமே நடக்காது, எல்லாமே உங்களுக்கு பாசிட்டிவா மாறிடும். இப்போ ஒரு தொட்டி அழுக்கா இருக்கு அப்படின்னா ஃபர்ஸ்ட் நம்ம வந்து தண்ணி ஊத்தும் போது அழுக்கு தானே மேல வரும், கரெக்ட் தானே? தண்ணி ஊத்துனா உள்ள இருக்கிற அழுக்கு தான் முதல்ல வந்து கலரிட்டு வெளில வரும், அதுக்கப்புறம் அது சுத்தமானதுக்கு அப்புறம் தான் நல்லது வரும். அதே மாதிரி நம்ம நிறைய நெகட்டிவா இருந்திருக்கோம், திடீர்னு பாசிட்டிவா இருக்கும்போது உள்ள இருக்கிற நெகட்டிவ்ஸ் எல்லாம் டக்குனு ஏதோ ஒரு ரூபத்துல ஒரு நெகட்டிவான சம்பவம் மாதிரி வெளில வரும். ஸோ அதுக்காக நம்ம பயந்துடக்கூடாது. அதுக்கப்புறம் நம்மளுக்கு ஃபுல்லாவே பாசிட்டிவா நடக்கும். ஆனா மேக்சிமம் எப்பவுமே பாசிட்டிவாவே இருக்கேன் அப்படின்றவங்களுக்கு 24 மணி நேரம் கழிச்சு பாசிட்டிவ் மட்டுமே நடக்கும், அவங்களுக்கு நெகட்டிவ் நடக்கவே நடக்காது. இதை நான் கேரண்டியா சொல்ல முடியும். சரியா? இந்த சேலஞ்சை எத்தனை பேர் பண்ண போறீங்க? இந்த சேலஞ்ச் மூலமா நமக்கு வர பெனிஃபிட் என்ன அப்படின்னா, எப்படி பாசிட்டிவா இருக்கிறது நம்ம கத்துக்க போறோம், பிரெயின் அதுல ஆக்டிவேட் ஆக போகுது. அதன் மூலமா பிரபஞ்சம் மூலமா உங்களுக்கு ஒரு நல்ல விஷயம் நடக்கும்போது உங்களுக்கு ஒரு கான்பிடென்ட் வந்துடும். law of attraction மேல, நம்மளுடைய எண்ணத்து மேல ஒரு கான்பிடென்ட் வந்துடும். அதுக்கப்புறம் நீங்களாவே ஆட்டோமேட்டிக்கா நல்லதுதான் நினைக்கணும் அப்படின்ற ஒரு முடிவுக்கு வந்துருவீங்க. புரியுதுங்களா? தேவையில்லாத எதுக்குடா நமக்கு, ஏன்னா இதெல்லாம் சொல்லித்தரதுக்கு நம்மளுக்கு ஆள் கிடையாது நம்ம வீட்டுல, கரெக்ட் தானே? சின்ன வயசுல இருந்து யாராவது இதெல்லாம் நம்மளுக்கு சொல்லி கொடுத்துருக்காங்களா? சில பேர் சொல்லி கொடுத்துருக்கலாம், பட் அதை நம்ம யூஸ் பண்ணது கிடையாது. ஸோ இதை ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியா பயன்படுத்தி இந்த சேலஞ்சை நீங்க எடுத்துக்கிட்டு பண்ணி பாருங்க, உங்க லைஃப்ல நிச்சயமா ஒரு பெரிய மாற்றம் வரும். ஓகேவா? யார் யாரெல்லாம் சேலஞ்ச் பண்ண போறீங்க அப்படின்றத கமெண்ட்ல போடுங்க. ரொம்ப நன்றி. சப்போஸ் இந்த 24 மணி நேரம் முடிஞ்சதுக்கு அப்புறம் யாருக்கெல்லாம் நல்லது நடந்ததோ நான் திரும்ப அடுத்த வாட்டி கேட்பேன், அதுலயும் கமெண்ட் போட்டு என்ன நடந்ததுன்னு நீங்க சொல்லணும். ஓகேவா? ரொம்ப நன்றி. Thank you, thank you, thank you universe.